வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இஸ்ரேல் குடிமக்கள் தங்கள் நாட்டுக்கு வர தடை விதித்தது மாலத்தீவு அரசு. பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிராக தடை விதிப்பதாக அறிவிப்பு. சென்னையில் பணியாற்றும் மணிப்பூரைச் சேர்ந்த இளம்பெண்ணின் புகைப்படத்தை பயன்படுத்தி ஏ ஐ மூலம் உருவாக்கப்பட்ட ஆபாச வீடியோவை உறவினர்களுக்கு அனுப்பி இளம்பெண்ணை மிரட்டும் கும்பல். சென்னை மாநகர காவல் ஆணையரிடம் மணிப்பூர் பெண் புகார். டிரம்பின் அறிவிப்புகளுக்கு பின் அமெரிக்கா வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்து சதவிகிதம் சரிவு. வெளிநாட்டு பயணிகளின் வருகை குறைந்ததால் அமெரிக்க பொருளாதாரம் பாதிப்பு. நேஷனல் ஹெரால்டு பண முறைகேடு தொடர்பான வழக்கில் சோனியா மற்றும் ராகுல் பிணையில் உள்ளனர். அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகையில் இருவரது பெயர்கள் இடம்பெற்றது பற்றி பாஜக விளக்கம். இந்தியாவில் முதன்முறையாக ரயிலில் அமைக்கப்பட்டது ஏ டி எம் இயந்திரம். மகாராஷ்டிராவில் இயக்கப்படும் பஞ்சவாடி விரைவு ரயிலில் வெற்றிகரமாக சோதனை. உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி ஆகிறார் பி ஆர் கவாய். தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவின் பதவிக்காலம் அடுத்த மாதம் நிறைவடையும் நிலையில் மத்திய அரசுக்கு பரிந்துரை. உக்ரைன் போருக்கு சென்று தப்பி ஓடிய ரஷ்ய வீரருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை. கடமையை கைவிட்டு ஓடியவரை தேடி பிடித்து சிறையில் அடைத்தது ரஷ்ய ராணுவம். திருவள்ளூரில் உள்ள சுங்கச்சாவடியில் உள்ளூர் லாரி உள்ளிட்ட வாகனங்களை கட்டணமின்றி அனுமதிக்க கோரி சாலையின் குறுக்கே லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர்கள் போராட்டம். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்ற ஐரோப்பிய நாடுகள் தயக்கம். அமெரிக்கா அல்லது சீனாவின் தகவல் தொழில்நுட்பங்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்ய அமெரிக்கா அறிவுறுத்தல். பனிச்சறுக்கு விளையாடிய போது விபத்தில் சிக்கி டென்மார்க் தொழிலதிபர் மைக்கேல் ஹால்பி உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் நிகழ்ந்த விபரீதம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.